ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். வள்ளுவ பெருமான் கூறிய திருக்குறள்களிலே ஒரு ஆசிரியராக எனக்கு மிகவும் பிடித்த திருக்குறள் இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் உள்ள இந்த குறளாகும். என்னுடைய மாணவர்கள் அனைவருக்குமே இந்த குறளை கற்பித்துத்தான் என் வகுப்பை நான் எப்பொழுதுமே தொடங்குவேன். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் வாழ்வில் அவன் சிறப்பதற்கு அவன் ஒழுக்கமுடையவனாக இருத்தல் அவசியம். அப்படி ஒழுக்கமுடைய ஒரு படையை கட்டி எழுப்பிய எங்கள் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களின் அன்பு தம்பி சீமானுடைய வழித்தோன்றர்கள், அவர்களின் வாரிசுகள் நாங்கள் அனைவரும் உங்கள் முன்பாக எங்களுடைய மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், இதே களத்தில் 2019ஆம் ஆண்டும் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட அண்ணன் மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு மீண்டும் உங்களிடையே வாக்கு கேட்க வரவில்லை. அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று உங்களிடம் கோரிக்கை வைக்க வந்துள்ளோம். அன்பிற்கினிய தாய் தமிழ் உறவுகளே, அன்பிற்கினிய சகோதர சகோதரர்களே, ஒன்றை மட்டும் சொல்ல விழைகிறேன். இங்கு நாம் இன்றும் அடிமைப்பட்டுதான் இருக்கிறோம். இந்திய தேசம் 1947ஆம் ஆண்டு ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற்றது என்று நாம் விடுதலை நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று வரை இங்கிருக்கின்ற ஆரியர்களிடமும் திராவிடர்களிடமும் தமிழினம் அடிமைப்பட்டுதான் இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் யாரு? நம்முடைய முன்னோர்கள். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாட்டனும் பூட்டனும் சரியாக இல்லாததன் விளைவு அவர்களின் பேரப்பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லாம் இந்த இளையோ வயது அரசியல் களத்துக்கு வந்துள்ளோம். ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி இந்த சமூகத்தில் இவ்வளவு வலிகளை தாங்கியும் இவ்வளவு பிரச்சனைகளை தாங்கியும் இந்த மண்ணிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் அரசியல் செய்ய நோக்கத்தோடு இந்த மக்களின் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும், இந்த மக்கள் பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு தலைவன் இன்னும் அரசியல் களத்தில் இவ்வளவு வலிகளையும் தாங்கி நீங்கள் எல்லாம் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டே இருந்தாலும் சரி, என் மக்கள் என் மண் என்று தொடர்ந்து அரசியல் களத்தில் இருக்கிற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி நான். அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, இன்று நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது. இந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். இந்த சின்னத்தை எப்படி இந்த ஆரிய திராவிட கைக்கூலிகள் எங்களிடமிருந்து புடுங்கினார்கள். எவ்வளவோ நயவஞ்சகங்கள், தொடர் பிரச்சனைகள். நாங்கள் வழக்காடு மன்றத்தில் நாடினோம். கடைசி ஜனநாயக நாட்டில் ஒரு கடைசி மகனுடைய கடைசி இறுதி நீளம் என்றது வழக்காடு மன்றம். அங்கு வரை சென்று முறையிட்டோம். ஆனால் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. எங்களுக்கு எங்கள் முன்னோர்கள், எங்கள் பாட்டன்கள், எங்கள் தாத்தன் காமராஜர், எங்கள் தாத்தன் அயோத்திதாச பண்டிதர், எங்கள் ஐயா அம்பேத்கர், எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் எதன் மூலம் அவர் கருத்துக்களை இந்த மண்ணில் விதைத்தார்களோ அதே சின்னம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. எங்களின் விவசாய சின்னத்தை விட இந்த சின்னத்தை நாங்கள் பெருத்த மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். இன்று 4 விடயங்களை மையப்படுத்தி என் உரையை நான் பேச விரும்புகிறேன். முதலாவது கல்வி. இன்று சென்னையை எடுத்துக்கொள்ளுங்கள். சென்னையில் இருக்கின்ற சென்னை பல்கலைக்கழகத்தில் நடக்கிற ஓரிரு விடயங்களை, ஏனென்றால் இது சென்னையின் மத்திய தொகுதி, இந்த தொகுதியின் அருகாமையில் தான் சென்னை பல்கலைக்கழகம், அதாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அமைந்துள்ளது. இந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்குள்ள கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட உறுப்பு கல்லூரிகள் உள்ளது. ஏனென்றால் நான் ஒரு பேராசிரியர். அப்ப கல்லூரிகளுடைய நிலைமையை பற்றி, கல்வியின் நிலைமையை பற்றி இங்கு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. ஏன்னா எவனை கேட்டாலும் ஒன்னே ஒண்ணு சொல்றான், இங்க இருக்க திராவிட கைகூலி, நீ எல்லாம் மேடை ஏறி பேசுறனா அதுக்கு காரணம் திமுக அப்படின்னு பேசுறான். ஏன்னா நாங்க தான் கல்வி இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றான். அட முட்டா பயலே, திமுகன்ற கட்சி தொடங்குறதுக்கு முன்பாகவே எம் பாட்டன், எங்கள் தாத்தா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தமிழகம் முழுவதும் தொடங்கி 27,000க்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளியின் விளைவு இன்று தமிழகம் தன்னிறைவு மாநிலமாக கல்வியில் முன்னேறி இருக்கின்றது. உங்க அப்பன் கருணாநிதி பள்ளிக்கூடம் திறந்தா வீட்டுக்கு வீட்டுக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான பெண்கள் தமிழ்நாட்டில் விதவைகளாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இவர்களால் திறக்கப்பட்ட இந்த மது கடைகள், சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு நீ கல்வியை முன்னேற்றம் அடைய செய்தியா? நீங்கள் நன்றாக ஒன்றை பார்த்துக் கொள்ளுங்கள். நான் முதலாவதே சொன்ன சம்பவம் தான். சென்னை பல்கலைக்கழகம் என்று இன்று சென்னையில் உள்ள இந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக நடத்தப்பட்ட பல்கலைக்கழக தேர்வுகளின் முடிவுகள் இன்று வரை வராமல் இருக்கின்றது. பல்வேறு மாணவர்கள், கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வு முடிவுகள் வராததுடைய விளைவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏன் ராஜா தேர்வு முடிவு வரல?
தேர்வு முடிவதற்கு வராததற்கு காரணம் ஒரே ஒரு காரணம், அங்கு பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கு தர வேண்டிய ஊதியத்தை வழங்காமல் இந்த கேடுகெட்ட திராவிட மாடல் அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது. அதனுடைய விளைவாக 20,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கள் தேர்வு முடிவுகள் வெளிவராதன் காரணமாக அவர்கள் மேற்படிப்புக்கும் செல்ல முடியாமல், அவர்கள் அடுத்த வாழ்வாதாரத்தை நோக்கி வேலை வாய்ப்புகளுக்கும் நகர முடியாமல் இன்று பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள்தான் கல்வியை வளர்ப்பவர்களா? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு தமிழகம் கல்வியில் தன்னிறைவடைந்த மாநிலம், பொருளாதார வளர்ச்சியில் தன்னிறைவடைந்த மாநிலம், மருத்துவத்துறையில் தன்னிறைவடைந்த மாநிலம் என்று இவர்கள் வாய்க்கு வாய்க்கு விளம்பரம் அடித்துக் கொள்கிறார்களே, எந்த துறையில் தமிழகம் தன்னிறைவாக வளர்ந்துள்ளது? புள்ளி விவரத்தை எடுத்து பார்ப்போம். இன்னைக்கு கல்வி என்பது மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் உள்ளது. இலவச கல்வியை வழங்குகிறோம் என்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆசிரியராக நான் மிகவும் வருத்தத்தோடு சொல்கிறேன், கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதாத மாணவர்களின் எண்ணிக்கை 26,000 பேர் தமிழ்நாட்டில் தமிழ் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதல. காரணம் என்ன? கடந்த வருடம் இதே போன்று 50,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழ் தேர்வு எழுத தேர்வறைக்கு வரல, பள்ளிக்கூடத்துக்கு வரல. அப்ப இந்த பள்ளி கல்வித்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? இந்த பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சர், அவர் அமைச்சராக இருந்தால் இதை சரி செய்திருப்பார். அவர் இன்ப நிதிக்கும் உதயநிதிக்கும் ரசிகர் மன்ற தலைவராக இருப்பதனால் பள்ளி கல்வித்துறை இன்று சீரழிந்துள்ளது. உங்களுக்கு உயர்கல்வித்துறை பத்தி சொல்ல தேவையில்ல. அது கொள்ளையடித்த ஒரு கொள்ளைக்காரர் இப்பதான் ஜெயில இருந்து ரிட்டர்ன் வந்து அவர் திருப்பி என்ன பண்ணிருக்காரு? உயர்கல்வித்துறை அமைச்சரா மீண்டும் பதவியேற்றிருக்கிறார். அப்படி இப்படிப்பட்ட கயவர்களிடம் கல்வித்துறை இருந்தால் இந்த கல்வித்துறையினுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? மிகவும் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகளுடைய மாற்றி மாற்றி இவர்களுக்கு நீங்கள் வாக்களித்துடைய விளைவு தமிழகத்தில் இருக்கின்ற கல்வியலின் சூழ்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் தங்கள் மேற்படிப்புகளை கூட படிக்க முடியாம இன்னலில் இருக்கிறார்கள். நாங்கள் நீட்டை ஒழிப்போம் என்று பொய் வாக்குறுதியிட்டு வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரை அதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு நடவடிக்கையும் எடுக்காது இன்று லட்சக்கணக்கான மாணவர்கள் அதனால் பாதிக்கப்பட்டு மருத்துவ கனவையே இழந்து சிதைந்து கிடக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த திருட்டு திராவிட கழகத்திற்காக உங்களுடைய ஆட்சி என்பதை அறிவார்ந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். அடுத்தபடியாக பெண்களுக்கான பாதுகாப்பு. இன்னைக்கு எந்த ஒரு இடத்திலுமே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்துல உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற வட மாநிலங்களுக்கு கடந்து இந்த தமிழகத்தில் பெண்களுக்கான பாலியல் பிரச்சனைகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டேதான் இருக்குது என்று ஒரு சர்வே சொல்லுது. இதற்கு காரணம் என்ன? இங்கு சரியான சட்டம் ஒழுங்கு கையாளப்படுவது கிடையாது. தமிழகத்திலே இருக்கின்ற தென் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு ஜாதிய பிரச்சனைகள், ஜாதிய ஆணவ படுகொலைகள், இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தத்தி தண்டம் ஒரு முதலமைச்சரா இருக்கிறனாலதான். இதே எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தால் இதே போன்று நம் வீட்டு பெண்ணிற்கோ ஏதோ ஒரு சகோதரிக்கோ ஒரு மாணவிக்கோ இதே போன்று பாலியல் பிரச்சனை நடக்குமா? அதை நடக்க எங்கள் அண்ணன் seeman அனுமதிப்பாரா? கை வச்சு அன்பர்ச்சிங்கன்னா அவனை தூக்கி கொண்டு புதைச்சிட்டு தாண்டா என் பிள்ளைய புதைப்பேன்னு சொன்ன அப்பேற்பட்ட தலைவன் அவர் எங்கள் செந்தமிழன் seeman அவர்கள். என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பெண்கள் என்று பேசும் பொழுதுதான் இதை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். நாம் தமிழர் கட்சி இன்று இல்ல, நேற்றல்ல, 2019 பெண்களுக்கு ஆன சம பங்கை தொடர்ந்து தேர்தல் களத்தில் வழங்கி வருகின்றது. 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று 2019 தொடங்கி அதை தொடர்ந்து வந்த ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி என்ற அனைத்து தேர்தல்கள் 2021 சட்டமன்ற தேர்தல் என்று இன்று வரை 2024 பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த போக்கை கையாளுகிறது. எனவே பெண்களுக்கு சமூகத்தில் சமத்துவத்தில் உரிமையை கொடுத்த ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி, அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே. இதை யாராலும் மறுத்துவிட முடியுமா? அதாவது ஒரு காலகட்டத்தில் நானெல்லாம் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தவன். எங்க ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா திசைக்கு திசை நான் நாடார் என்றும் நான் தேவன் என்றும் நான் செட்டி என்றும் நான் முதலாளி முதலியார் என்றும் பிரிந்து கிடந்த எங்களை போன்ற ஜாதிய மனப்பான்மையில் இருந்த இளைஞர்களை எல்லாம் தட்டி எழுப்பி, நீ ஜாதியால் பிரிக்கப்பட்டவன் அல்ல, நீ தமிழ் இனத்தால் பிறந்தவன், பெருமைப்படத்தக்கவன் என்று எங்களை தமிழன் என்று அறியப்பட செய்தவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற பல தென் மாவட்டங்கள்ல ஜாதிய கலவரங்கள் பெரிதளவில் குறைக்கப்பட்டதற்கு காரணம் அங்க இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒற்றுமை. அதற்கு முக்கிய காரணம் நாம் தமிழர் கட்சி. ஒரு காலத்துல சத்தியம் விட்டு சொல்கிறேன், நான் நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில் பேசுகிறேன், அதனால் நாம் தமிழர் கட்சியை புகழ்ந்து பேசுகிறேன் அல்ல. எங்க ஊர்ல ஜாதி கலவரங்களால் கொன்றொழிக்கப்பட்டவர்கள் 20க்கும் மேற்பட்டவர்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ற கட்சி என்னைக்கு எங்க ஊருக்குள்ள வந்துச்சோ, அந்த கட்சியினுடைய சித்தாந்தம், எங்க அண்ணனுடைய கொள்கை, எங்க அண்ணனுடைய பேச்சுகளை அங்க இருக்க இளைஞர்கள் கேட்க ஆரம்பிச்சார்களோ, இன்னைக்கு எங்க ஊர்ல இருக்க இளைஞர்கள் 100க்கும் மேற்பட்டோரில் 80க்கும் மேற்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள். இன்னைக்கு நாங்கள் ஜாதி, மதம், இனம் என்ற அப்பாற்பட்டு நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரே குடையினில் இருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தான்.
நீங்க இந்த திராவிட கட்சிகளையும் இந்த ஆரிய கட்சிகளையும் வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று பாஜக என்பதெல்லாம் கிடையாது. இவர்கள் அனைவருமே ஒரே குட்டையில் ஊறிய கயவர்கள் தான். என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒன்றை மட்டும் ஒரே ஒரு விடயத்தை சொல்கிறேன். குஜராத்தில் அங்கிருக்கின்ற இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 2000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இதே நரேந்திர மோடி அரசாங்கத்தால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதை பார்த்து வேடிக்கை பார்த்து அவருக்கு ஆதரவாக நாடாளுமன்றத்தில் வாக்களிக்க சொன்ன கருணாநிதியின் கட்சி தான் இந்த திமுக. இவர்கள் தான் இஸ்லாமிய சிறுபான்மையினரின் பாதுகாவலர்களா? ஆனால் எங்கள் அண்ணன் இந்த NIA ஆக்டாக இருக்கட்டும், NRC இருக்கட்டும், அனைத்து சட்டங்களும் இஸ்லாமியர்களுக்காகவும் சிறுபான்மையர்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் யாருக்கு எங்கு பிரச்சனை என்றாலும் களத்தில் இருக்கும் ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். ஏன் சமீபத்தில் சென்னையில் ஆசிரியர்கள் தொடர் போராட்ட களத்தில் ஈடுபட்டாங்க. எந்த கட்சி தலைவனும் வந்து பார்க்கல. ஆனால் தொடர்ந்து அவர்களுடைய 3-4 முறை அங்க இருக்க ஆசிரியர்களை சந்தித்து உங்களுக்கு நான் ஆதரவாக இருப்பேன் என்று சொன்ன ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே தான். அன்னைக்கு அங்க இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாம் சொன்னாங்க, இந்த முறை எங்கள் வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு செந்தமிழன் சீமானுக்கு மட்டுமே என்று. எனவே இந்த சமூகம் ஒன்றை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம, நான் அதிமுக போட்டேன்டா, நான் திமுக போட்ட போன தடவை இந்த தேர்தலை மாத்தி நான் திமுக போட்டேன் அதிமுக போட போறேன், அதிமுக போட்டேன் திமுக போட்டேன்னு சொல்லி மாற்றி மாற்றி இவர்களுக்கு போட்டு இந்த 60 ஆண்டு காலம் இந்த மண்ணையும் மக்களையும் நாசமாக்கிய தவிர இந்த மண் எந்த வளர்ச்சியை கண்டுள்ளது? ஒரு முறை மாற்று சக்தியான நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து பாருங்கள். உங்களுடைய வீட்டினுடைய வளர்ச்சியும் இந்த சமூகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியும் எந்த அளவு முன்னேறும் என்பதை நீங்கள் கட்டாயம் பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேற்பட்ட வாக்குகளை தமிழகத்தில் பெறும் மிக பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கும். 2021 சட்டமன்ற தேர்தலிலே 31 வாக்குகளை, 31 லட்சம் வாக்குகளை பெற்றோம். இன்னும் 1% மட்டும் இந்த மக்கள் எங்களுக்கு போட்டிருந்தால் எங்களுடைய விவசாய சின்னம் எங்களுக்கு உறுதியாயிருக்கும். மிகப்பெரிய வருத்தம் தான், மக்கள் நம்மளை இன்னும் ஆதரிக்கவில்லை என்று. ஆனாலும் தொடர்ந்து உங்களுக்காக இந்த களத்தில் இந்த எளிய பிள்ளைகள் கத்திக் கொண்டிருக்கிறோம் என்றால், என் இனிய தாய்மார்களே, என் தந்தைமார்களே, என் அண்ணன்மார்களே, என் அக்காமார்களே, ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பளித்து பாருங்கள். இந்த 40 நாடாளுமன்ற வேட்பாளர்களே 15 மருத்துவர்களை நிறுத்தியுள்ளார். இங்கு இந்த சமூகத்திலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது, சமூக பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது.
இங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்கிற கட்சிகள் கூட அதை பின்பற்றவில்லை. ஆனால் எங்கள் அண்ணன் seeman இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கும் கூட இந்த தேர்தல் களத்தில் வாய்ப்பளித்த ஒரே சமூக நீதி காவலன் அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே தான். அப்பேற்பட்ட தலைவனை நாங்கள் அணிவகுத்து நிற்கிறோம். இந்த சமூகம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மோடின்ற பிம்பம் என்ன? நீங்க எல்லாரும் 2019 இதே மாதிரி நாங்கள் ஒரு மாற்று சக்தியாக நின்றோம். எங்களுடைய வாக்குகளை பிரிப்பதற்காகவே மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு காமெடி பீச இந்த களத்துல இந்த திமுகவுடைய கயவாளிகள் இறக்கினான். கமலஹாசன் என்னென்னவோ பேசினாரு, டிவியை உடைச்சாரு, ரிமோட்டை உடைச்சாரு, எல்லாம் உடைச்சாரு. இன்னைக்கு அந்த கமலஹாசன் மண்டியிட்ட இடம் கோபாலபுரத்தின் கொத்தடிமையாக. ஆனால் எங்கள் அண்ணன் seeman இன்றும் தனித்து ஒரு புலியாக களம் காண்கிறார். இன்னைக்கு கூட எங்கள் அண்ணன் செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது அதுதான். நான் திமுகவோட கூட்டணிக்கோ இல்ல அதிமுகவோட கூட்டணிக்கோ இல்ல பாஜகவோட கூட்டணிக்கோ போயிருந்தால் எங்கள் சின்னம் பறிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் எனக்கு சின்னம் முக்கியம் இல்ல, என் இனத்தினுடைய உரிமை முக்கியம் என்று களத்தில் இருக்கிற எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே தான். நீங்க எல்லாரும் வாக்களிச்சீங்க அந்த தேர்தல்ல. இதே தொகுதியில மக்கள் நீதி மய்யத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகளை போட்டீங்க. ஆனால் எங்கள் அண்ணனுக்கு 30,000 வாக்குகளை பெற்றார். அமமுக அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்து அதிமுக உடைக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம், இரட்டலை சின்னம் முடக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம் பாஜக தான். பாஜகவின் கைகூலி இபிஎஸ் ஓபிஎஸ் என்று நான் மாற்று சக்தி, என்னை நம்பி வாக்களியுங்கள் என்று வந்த டிடிவி தினகரனும் இன்று அடிமையாக அதே மோடியின் காலடியில் சரணடைந்துள்ளார். இந்த ரெண்டு பேரை நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்களே, உங்களை பார்த்து இந்த மனிதன், இந்த சமூகம் வேதனை அடைகின்றது. அன்பிற்கினிய சமூகமே, என் அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, தயவு கூர்ந்து இனியும் இவர்களை போன்ற போலி பிம்பங்களை நம்பாமல் மாற்று சக்தியாக தொடர்ந்து 15-13 ஆண்டுகளாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த எளிய பிள்ளைகளை நம்பி உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். எங்கள் அண்ணன் மருத்துவர், படித்த பட்டதாரி, அவருடைய பொருளாதாரத்துக்கு அவருக்கு அரசியலே தேவையில்லை.
நான் வேற தொகுதி.
அவர் தாராளமாக தன்னுடைய மருத்துவ பணியை செய்யலாம். ஆனால் 2019 நீங்கள் அவரை தோற்கடித்தாலும் பரவாயில்ல, அவர் 2021 ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் தோற்கடிக்கப்பட்ட ஆனாலும் பரவாயில்லை, என் மக்களுக்காக நான் அரசியல் களம் வருவேன், ஒரு நாள் என் மக்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அப்படிப்பட்ட நல்லதொரு வேட்பாளர்களை தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman இந்த மண்ணுக்காக உங்களிடத்தே வைத்துள்ளார்.
வெளிச்சமே இல்லை, இருட்டாக இருக்கு. ஆள் யாருன்னு கேளுங்க, கேளுங்க. அந்த பையன் ஆடியோவில்.
இவரை போன்ற வேட்பாளர்களை விட்டுவிட்டு கேபிள் திருடர்களையும் தயாநிதி மாறன் போன்ற கொள்ளைக்காரர்களையும் 2G spectrum போல ஊழல் வழக்குகளில் மாட்டியுள்ள இந்த கொள்ளைக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்து நாசமாக்க போறீங்க. இந்த இளையோர் சமூகம் புரிந்து விட்டது. இன்னைக்கு எந்த கல்லூரிகள்ல எடுத்துக்கிட்டாலும் ஒரு கல்லூரியில் இன்னைக்கு 1000 மாணவர்கள் இருக்கானா, அதுல 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சரிக்கு சமமாக சொல்கின்ற ஒரே வார்த்தை, இந்த தேர்தலில் நாங்கள் வாக்களிக்க போண்டிய சின்னம் மைக் சின்னம்னு சொல்றான். அப்ப அப்பேற்பட்ட ஒரு தலைவனாக உங்கள் பிள்ளைகளுக்கு இளைய சமூகம் நாங்கள் திருந்தி விட்டோம். எங்கள் ஆத்தாளும் அப்பனும் திருந்தாமல் இன்னைக்கும் நான் திமுக தான் ஓட்டு போடுவேன், இன்னைக்கும் நான் அதிமுக தான் ஓட்டு போடுவேன், மாத்தி மாத்தி இப்படி இருந்தால் இந்த சமூகம் முன்னேறுமா? முன்னேறவே முன்னேறாது. ஒரு ஆசிரியராக மிகவும் வருத்தத்தோடு சொல்கிறேன். இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் எடுத்துக்கோங்க, போதை வஸ்துகள் இன்னைக்கு பெருகி வருகின்றது. ஆண் மாணவர்கள் மட்டுமல்ல, பெண் மாணவிகளும் இந்த போதை வஸ்துகளுக்கு அடிமையாயிட்டான். இது ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஏன் தெரியாது? அந்த ஆளுகின்ற அரசாங்கத்தில் இருக்கிற திமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் அவங்க தானே இந்த போதை வஸ்துகளை கடத்தி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு கோடி கோடியாக இதன் மூலியமா தான் பணம் பெருகுகின்றது. அவர்களுக்கு இந்த சமூகம் முக்கியம் அல்ல, இந்த இளையோர் சமூகமோ மாணவர் சமூகமோ கெட்டு போயிருன்றது முக்கியமே கிடையாது. அவனுக்கு தேவை பணம். பணம் என்றால் செத்த பிணமும் வாய் திறக்குமாம். அப்படிப்பட்ட இந்த செத்த பிணங்களாக இருக்கின்ற இந்த திமுக காரனுக்கும் அதிமுக காரனுக்கும் பாஜக காரனுக்கும் மாறி மாறி வாக்களித்து இந்த மண்ணை சீரழித்தது போதாதா? ஒரு மாற்று அரசியலை உருவாக்குவோம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்துள்ளது. அதையெல்லாம் படித்து பாருங்கள். அக்கா அருமையா சொன்னாங்க. இதே ஐயா stalin தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா 3 வருடங்கள் இருக்கிறார். ஏன் அன்னைக்கெல்லாம் தெரியலையா சிலிண்டர் விலை ஏறுறதை பத்தி? இன்னைக்கு எங்க இருந்து அக்கறை வந்துச்சு? ஏன்னா தேர்தல் வந்துருச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த திருடர்கள் எல்லாம் உங்களை தேர்தலை நோக்கி மட்டும்தான் வருவார்கள். ஆனால் இந்த எளிய பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, இந்த மக்கள் படுகின்ற எல்லா இன்னல்களுக்கும் ஒரே ஒரு கட்சி களத்தில் இருக்கின்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். இதே தொகுதியில பல்வேறு இடங்கள்ல பூர்வக்குடி மக்கள் சென்னையினுடைய வளர்ச்சியை மேம்படுத்துகிறோம், மெட்ரோ சிட்டியாக சென்னையை மாற்றுகிறோம், டெவலப்மெண்ட் சிட்டியாக சென்னையை மாற்றுகிறோம் என்று இதே தொகுதி சென்னையில் இருக்கின்ற பல்வேறு இடங்களிலே இங்கிருக்கின்ற பூர்வக்குடி மக்களை எல்லாம் அப்புறப்படுத்தினார்கள். அந்த மக்கள் எல்லாம் கண்ணீர் விட்டார்கள். அவர்கள் கண்ணீரை துடைத்த ஒரே தலைவன் எங்களன் செந்தமிழ் seeman மட்டும்தான். அன்னைக்கு இந்த திமுக காரனோ, இந்த அதிமுக காரனோ, இந்த பாஜக காரனோ எவனும் வரல. அன்று உங்கள் இடத்தில் வந்து உங்கள் களத்தில் நின்றவன் எங்களன் செந்தமிழ் seeman. அப்பேற்பட்ட தலைவர்களை இனியும் தோற்கடித்து நீங்கள் வீணாக்காமல் இனியாவது சிந்தித்து மாற்று ஒரு அரசியலை உருவாக்குங்கள், மாற்று ஒரு சித்தாந்தத்தை கட்டமையுங்கள். தமிழ் தேசியம் வளர வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். மறந்து விடாதீர்கள், மறந்து இறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை எங்கள் அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு மைக் சின்னத்தில், மைக் என்ற ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வல்ல ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதியாக எங்கள் அண்ணன்களை மாற்றுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மிக்க.